உங்களை நடத்துகிறவர்கள் தேவனால் நியமிக்கப்பட்டவர்கள். சபை என்பது மனிதனின் கற்பனையால் உருவாக்கப்பட்ட ஒன்றல்ல, அது தேவனுடைய தெய்வீக திட்டத்தின்படி தோன்றியது. சபையை வழிநடத்தவும் விசுவாசிகளை ஆவிக்குரியவர்களாய் வளர்க்கவும் தேவன் மேய்ப்பர்களையும் ஊழியக்காரர்களையும் நியமித்துள்ளார்.
இன்றைய அனுதின தியானம். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல, சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்க மாட்டாதே. எபிரேயர் 13:17. சபை என்பது மனிதனின் கற்பனையால் உருவாக்கப்பட்ட ஒன்றல்ல, அது தேவனுடைய தெய்வீக திட்டத்தின்படி தோன்றியது. சபை என்பது தேவனுக்கு சொந்தமானது. அவர் தம்முடைய சுய இரத்தத்தினாலே அதை வாங்கினார். ஆகையால் தேவன் தம் ஊழியக்காரர்களை சபையை மேய்ப்பதற்கு நியமித்துள்ளார். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்தாவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். அப்போஸ்தலர் 20:28. சபையை பற்றி தேவன் என் சபை என்கிறார். அதாவது அது ஒருவருடைய தனிப்பட்ட உரிமையோ குழுவின் அமைப்போ அல்ல, அது தேவனுக்கு சொந்தமானது. மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மத்தேயு 16:18. கிறிஸ்துவே சபையின் தலைவராக இருக்கிறார். அவர் எல்லா அதிகாரங்களுக்கும் வல்லமைகளுக்கும் மேலானவர். சபையாகிய நாம் அவர் தலையின் கீழுள்ள சரீரத்தின் அங்கங்களாய் இருக்கிறோம். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார். எபேசியர் 1:20-23 வரை. கிறிஸ்துவே சபையின் தலை. ஆனால் சபையை வழிநடத்தவும் விசுவாசிகளை ஆவிக்குரியவர்களாய் வளர்க்கவும் தேவன் மேய்ப்பர்களையும் ஊழியக்காரர்களையும் நியமித்துள்ளார். அவர்கள் தங்கள் சொந்த அறிவின்படி அல்ல, தேவனுடைய வார்த்தையின்படி உங்களை வழிநடத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். எனவே தேவனுடைய வார்த்தை அவர்களை குறித்து உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர், அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள் என்று சொல்கிறது. அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்கியிருப்பது என்பது அடிமைத்தனம் அல்ல, அது அன்பின் வெளிப்பாடு. எனவே ஆதி திருசபையில் பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டு சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். உங்களை நடத்துகிறவர்கள் உங்களை சந்தோஷமாக வழிநடத்த அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்கியிருக்கிறீர்களா? அன்றியும் சகோதரரே, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரணை செய்கிறவர்களாயிருந்து உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதித்து அவர்களுடைய கிரியை நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம்.
உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:12-13. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.